om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை சொல்றதுக்காக தான் திருச்செந்தூர்லேருந்து இந்த murugan உன்னை தேடி வந்தேன். ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்கு அமைச்சு தர்றதுக்காக, என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு அள்ளி தருவதற்காக தான் உன்னை நோக்கி ஓடி வந்தேன் என் செல்வமே. விதி உனக்கு துன்பமாக இருந்தால் அதை மாற்றும் மதியாக இந்த அப்பன் murugan நான் இருப்பேன்னு நம்பு. உன் விதிக்கு எதிராக யார் சதி செஞ்சாலும் சரி, உன் மதி கொண்டு அதை உன்னால மாற்ற முடியும். எப்போதுமே எல்லா தந்திரங்களையும் கற்றுக்கோ. தந்திரங்களை கற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு குழி பறிக்க சொல்லலை. யார் பறிச்ச குழியிலும் நீ விழாமல் இருக்கணும்னா தந்திர புத்தி உள்ளவாகலாக தெளிவான புத்தி கொண்ட பிள்ளையாக, புத்திசாலி பிள்ளையாகவும் நீ இருக்கணும் என் செல்வமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உங்களை நல்லா ஆரோக்கியமாக வாழ வச்சு உன்னுடைய துன்ப துயரங்களையெல்லாம் தீர்த்து உன் மனசை குளிர்விப்பதற்காக தான் இந்த திருச்செந்தூர் murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். இன்று முதல் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்ற இனிப்பான செய்தியையும் இப்போதே உனக்கு வாக்காக கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ மனமுருகி என்னை கூப்பிட்டினா உன்னை பார்க்கறதுக்காக நான் மயிலேறி ஓடி வருவேன். உன் வாழ்க்கையை மட்டும் என்கிட்ட ஒப்படைச்சினாலே இனி நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன்னை விட்டு யாராவது உன்னை பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்களை விட சிறந்த ஒருவர் உன்னை நோக்கி நெருங்கி வர்றாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை விட்டு விலகி போறவங்களை நினச்சி நீ வருத்தப்பட அவசியமே இல்லை. இப்போது உன் மனசுல நிறைய கவலையும் இருக்கு, உன் வாழ்க்கையில நிறைய பண கஷ்டமும் இருக்கு. ஆனா உனக்கு இருக்கும் கடன்களையும் பிரச்சனைகளையும் பற்றி கவலைப்பட அவசியமே இல்லை. கூடிய சீக்கிரம் அது எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வச்சு உனக்கு தேவையானதையும் கொடுப்பேன். இனிமே எந்த கடனும் வராம நான் உன்னை பத்திரமாக பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் ஒளிகாட்டியாகவும் நிறைய வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அல்ல அல்ல குறையாத பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய செல்வந்தனாகவும் இருக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. முயற்சி செஞ்சு தோத்து போனவங்க இந்த பூமியில இருக்காங்க. ஆனா இந்த முருகனை வணங்கி தோத்து போனவங்க உலக அகராதியிலேயே கிடையாது. உன் கவலைகளையெல்லாம் மறக்கிறதுக்காக உனக்குள்ள நீயே ஆறுதல் கொள்ள முயற்சி செய்கிறாய். ஆனாலும் எதையும் மறக்க முடியாம நீ திணறதும் திண்டாடுறதும் எனக்கு புரியுது. உனக்காக நான் இருக்கேன் அல்லவா? கண்ணை மூடி என்னை மனசுல நினச்சிக்கோ. நீ நினைத்ததை அனைத்தையுமே உனக்காக நான் நடத்தி தர்றேன். கூடிய சீக்கிரம் உன் உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உன்னுடைய சோம்பேறித்தனத்தை எல்லாம் முறியடிச்சு உன்னை உற்சாகமாக புத்துணர்ச்சியோட நான் வாழ வைக்க போறேன். முருகா குமரான்னு நீ கூப்பிட்ட பிறகும் நான் எப்படி உனக்கான வெற்றியை தராம இருப்பேன்? நிச்சயமாக இன்று முதல் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றி வந்து சேரும். நீ எதை பற்றியுமே இனிமே கவலைப்படக்கூடாது.
எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன்னு முழுசா நம்பு. என் மேல உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாமேன் செல்வமே. நான் உன் கூட எங்கும் எப்போதும் துணையாகத்தான் இருக்கேன். ஆனால் உனக்கு தான் பல சமயங்களில் என்னையே மறந்து போகக்கூடிய அளவுக்கு பல பிரச்சனைகள் உன் மனசுக்குள்ளே வந்து குடியேறுது. உன் முகம் கொஞ்சம் வாடினாலுமே நான் உடனே உனக்கு நண்பனாக ஆறுதல் கூற ஓடி வந்துடுவேன். யார் உன்னை நோக்கி வந்து ஆறுதலாக பேசினாலும் அந்த ரூபத்தில் நான் தான் வந்திருக்கேங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என் செல்வமே. முருகா முருகான்னு என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பம் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன் மனக்கவலைகள் அனைத்தையுமே அழிச்சு உனக்கு நல்வாழ்க்கையை அமைச்சு தருவேன். இப்போதைக்கு நீ வருத்தப்படுற விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு உனக்காக நல்லதாக நான் மாற்ற தான் போகிறேன். எல்லாத்தையும் உனக்கு சாதகமாக ஆக்க தான் போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. வாழ்க்கை நல்லா அமையணும்னா அதிசயங்கள் நிகழணும்னு அவசியம் இல்லை. நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். இன்னும் இன்னும் பல நன்மைகளை உனக்கு நான் நடத்திடுவேன். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை உயர்த்தும் உன்னத சக்தி உனக்குள்ளதான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி உனக்கான நன்மைகளை செய்வதற்கு இந்த murugan நானே உன்னை தேடி வந்த பிறகு எதற்காக உனக்கு வீண் கவலை? ஏற்கனவே நீ போதுமான அளவு வாழ்க்கையில காத்திருந்துட்ட. இனிமே நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாம நானே வந்து உன் வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன். எல்லாமே தள்ளி போகுதே நினச்சி நீ கவலைப்படாத. சில தரமான செயல்களுக்கும் சில நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் தாமதம் அவசியமாகத்தான் இருக்கு. நீ நினைக்கிறது ஒன்றும் நடக்கிறது இன்னொன்னுமா இருக்கே, என்னடா இது வாழ்க்கைன்னு சோர்ந்து போகாதே. நீ நினைத்ததை நினைச்சது போலவே நடத்தி தர்றதுக்கு தான் இந்த கந்தன் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கான வெற்றி வாழ்க்கை சீக்கிரமே உன் கைகளில் வந்து சேரும் என் செல்வமே. யார் யார் எப்படிப்பட்டவங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டும் கூட நீ அமைதியாக இருந்தீனா, தர்மத்தின் மீது நம்பிக்கையோட நேர்மையாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தீனா எல்லாமே மாறும். எல்லோருடைய மனநிலையும் மாறும். யாரெல்லாம் உனக்கு கெட்டது செய்கிறாங்க, யாரெல்லாம் உனக்கு நல்லது செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு நல்லவங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கெட்டவங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பதின் மூலமாக நன்மையான வாழ்க்கையை நிம்மதியாக உன்னால் வாழ முடியும். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் சீக்கிரமே நடக்க தான் போகுது. நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். நான் உன் பக்கத்திலேயே தான் இருக்கேன். நான் இருக்கும்போது எதுக்காக நீ கவலைப்படுற? உனக்கான நேரம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திரு என் செல்வமே.
திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு விரதமும் பூஜைகளும் செய்த என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் சீக்கிரமே திருமண மாலையை வெற்றி மாலையாக சூட்டுவேன். நீ வருத்தப்பட வேணாம். எல்லார் முன்னிலையிலும் உனக்கு சுகமான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மனசு கவலைப்படவோ கஷ்டப்படவோ வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாது. எப்போதும் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய் தவறி பேசக்கூடிய பேச்சுக்கள்ங்கிறது கை தவறி கீழே விழுகிற கண்ணாடியை விட மிக கூர்மையானது. அந்த பேச்சுவார்த்தை யாருடைய மனசையாவது குத்தி காயப்படுத்தி கிழிச்சிரோன்னு புரிஞ்சுக்கிட்டு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய பிள்ளையாக இரு. இதுதான் என் விதின்னு நீ எதிலுமே விலகி செல்லாதே. உன்னை படைச்ச murugan எனக்கு தெரியும் யாருக்கு எதை செய்யணும்னு. உன்னை உயர்த்தக்கூடிய ஆளாகத்தானே நான் இருக்கேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையையும் உயர்த்துவேன் என் செல்வமே. உன்னுடைய சிக்கலான காலமெல்லாம் முடிஞ்சு இப்போது நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. எல்லாத்துக்கும் தயாராரு. கிடைச்சதையெல்லாம் அனுபவிக்க கற்றுக்கோ. கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் அமையும். நீ முயற்சி செய்த ஒரு விஷயம் இப்போது நல்லபடியாக நடக்கப் போகுது. இந்த நேரத்தில் நீ நம்பிக்கை இழக்கவோ சோர்ந்து போகவோ கூடாது. இந்த murugan என்னையும் என் வாக்கையும் நம்பி துணிந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சினா நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் வெற்றிகரமாகவே முடியும். மடியேந்தி கண்ணீரோடு என் முன் நிற்கும் என் தங்கமே, எதற்கும் கலங்காதே. நிச்சயமாக உன் மடியில விளையாடக்கூடிய உன்னுடைய குழந்தையாக நானே வருவேன். உனக்கு குழந்தை வரம் கிடைக்க போது. நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் பெறப்போற. இனிமே யாருமே உன்னை கை நீட்டி குறை சொல்லவோ குத்தி காட்டி பேசவோ முடியாது. உன்னை போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலோட என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அம்மா, என் பிள்ளைக்கு நல்லா கல்யாணம் ஆயிடணும், நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும், எனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு நல்ல வரன் அமையணும், என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், என் கணவருக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க, தப்பான வழியில் தவறான ஆளை நோக்கி போய்கிட்டு இருக்காங்களே அது எல்லாத்தையும் சரி செய்யுங்க, என் பிள்ளைங்க படித்து நல்ல மதிப்பெண் வாங்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இப்படி எல்லாருக்கும் மனசில் இருக்க எல்லா ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என்ன ஒவ்வொருத்தருக்கும் முன்ன பின்ன கொஞ்சம் மாறுதலாக நடக்கும். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் எப்போ எந்த விஷயத்தில் எப்படி எதில் வெற்றியை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நினச்சி மகிழ்ச்சியாக இரு. கூடிய சீக்கிரம் நீ நினச்ச அனைத்தையுமே உனக்கு நான் நடத்தி முடிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் ரொம்ப சாதாரணமாக நினைக்கிற விஷயங்கள் கூட எத்தனையோ பேருக்கு கிடைக்காததாகவும் கனவாகவும் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
உனக்கு எல்லாமே சுலபமாக கிடைச்சிட்டதால உன் வாழ்க்கையில் உனக்கு பெருசாக எதுவுமே தெரிய மாட்டுது. ஆனால் இதுவே கிடைக்காம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இது எப்போது கிடைக்கும்னு ஏக்கத்தோடும் கனவோடும் எதிர்பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உன் வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நினைக்காத. நிச்சயமாக அற்புதமான வாழ்க்கையை தான் உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன். அதை இன்னும் அழகாக மாற்றிக்க வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்குது. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலையே வந்தாலும் என் murugan என்னை காப்பாற்றுவார்னு நம்புறவங்களுக்கு கடைசி நொடியில் கூட நான் வந்து அதிசயங்களை நிகழ்த்துவேன். இது சத்தியம். முருகனை நம்பினோர் கைவிடப்படார் என்பதை மனசார புரிஞ்சுக்கோ. இந்த murugan நிச்சயமாக உன்னை காப்பாற்றி வாழ வைப்பேன். இதுதான் விதின்னு மட்டும் நம்பிடாத. என்னை நம்பி வந்த என் பிள்ளையை உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எப்படிப்பட்ட விதியாக இருந்தாலும் அவ்விதியை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்ட இந்த murugan உன் விதியையும் சதியையும் முறியடிச்சு உன் வாழ்க்கையில உன்னை வெற்றிகரமாக வாழ வச்சு சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க வைப்பேன்.